மே மாதம் 18ஆம் தேதி இலகுவில யாராலையும் கடந்துவிட்டு அடுத்தடுத்த வேலைகளை பார்க்க முடியாத ஒரு நாள். ஏனென்று சொல்லி சொன்னால் இலங்கையில் நடத்தப்பட்ட மிகப்பெரிய ஒரு இன அழிப்பினுடைய சாட்சியமாக இருக்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த மே 18ஆம் தேதி. உண்மையில உங்களுக்கு எல்லாம் தெரியும், இலங்கையில நடந்த அந்த இறுதி போரின் பொழுது எவ்வளவு தமிழ் மக்கள் ஈவிரக்கம் இல்லாமல் கொத்து கொத்தாக கொன்று குவிக்கப்பட்டார்கள் அப்படி என்று சொல்லி அதனுடைய நினைவாகத்தான் இந்த மே 18ஆம் தேதி என்பது ஈழத்தமிழர்களால மாத்திரமில்ல அநேக மாணவர்களால வந்து அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டு வருகிறது என்று சொல்லி சொல்லலாம். இன்றைய தினம் இந்த முள்ளிவாய்க்கால் முற்றத்திலையும் கூட பல்லாயிரம் கணக்கான மக்களினுடைய அந்த கண்ணீர் சூழ அந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருந்தது. இதுல ஏராளமான தாய்மார்களினுடைய கதறல்களை கூட நாங்கள் காணொளிகள்ல பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது. அதெல்லாம் பார்க்கைக்குள்ள மனது எல்லாம் அவ்வளவு தூரம் கனத்து தான் போகுது. அது மாத்திரம் இல்லாமல் அந்த இறுதி யுத்தத்துல எங்களுடைய இனம் எங்களுடைய சனம் பட்ட பாடு எல்லாம் பார்க்கைக்குள்ள இந்த மனசுல ஈரம் இருக்கிற எல்லாற்ற கண்களையும் கண்ணீர் வருமன்றதுல எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை. இதே மாதிரியாகத்தான் இன்றைய தினம் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வானது எல்லா அநேகமா பரவலான இடங்கள்ல எல்லாம் அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. இந்த நேரத்துல தான் கொழும்புல வெள்ளவத்த கடற்கரை பகுதியில இன்றைய தினம் அந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்காக மக்கள் ஒன்று கூடி அந்த நினைவேந்தல் நிகழ்வொன்றை முன்னெடுக்க தயாராகி கொண்டிருந்த நேரத்துல அங்கே அந்த சிங்கள ராவை என்று சொல்கின்ற அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் புகுகின்றார்கள். அதாவது அந்த நிகழ்வு நடந்து கொண்டு இருக்கின்ற இடத்துல இவர்கள் வந்து புகுந்து அங்கே வந்து ஒரு கலகத்தை ஏற்படுத்துகின்றார்கள். அதாவது இவர்கள் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை வந்து செய்யக்கூடாதாம். காரணம் என்னன்னா இவர்கள் வந்து பலஸ்தீனியருக்கு ஆதரவானவர்கள். அது மாத்திரம் இல்லாமல் இந்த விடுதலை புலிகள் அமைப்பினரிட்ட இருந்து படம் பெற்று இவர்கள் இவ்வாறான விடயங்களை எல்லாம் செய்யணும் அப்படி என்று சொல்லி இந்த சிங்கள ராவை அமைப்பை சேர்ந்தவர்கள் பல்வேறு விதமான கலகங்களை வந்து அந்த இடத்திலே வந்து நிகழ்த்தி இருக்கின்றார்கள். இருந்த பொழுதிலும் அந்த நினைவேந்தலானது நடைபெற்றேதான் முடிந்திருக்கின்றது. இந்த நினைவேந்தல்ல வந்து அதன் பின்னதாக போலீசார் வந்து பாதுகாப்பு கொடுத்திருக்கின்றார்களாம். அப்படி என்று சொல்லி சொன்னால் எங்களுடைய நாட்டில் இனவாதம் இல்லை, நாங்கள் எல்லாரும் வந்து ஒரே குடையின் கீழ் ஒரே இலங்கையர்களாக வாழ வேண்டும் என்று சொல்கின்ற அரசு அப்ப இவ்வாறான விடயங்களுக்கு வந்து இவ்வாறான நடவடிக்கைகளை இனி வரும் காலங்களில் எடுக்க போயிடும் அப்படி என்றதும் ஒரு பெரிய விடயமாகத்தான் பார்க்கப்பட வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால் இதிலே தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எம்.ஏ. சுமந்திரனும் கலந்து கொண்டிருந்தார். அப்ப இங்க வந்து ஒரு பெரும் கலகத்தை அந்த சிங்கள ராவை அமைப்பினர் வந்து நடத்தி இருக்கிறோம். அதாவது இவர்கள் வந்து இந்த சிங்களவர்கள் வந்து நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் இது தங்களுடைய தேசம், இங்கு தமிழர்களுக்கு இடமில்லை என்கின்ற மாதிரியாகவும். ஆனால் இதற்கு மாறாக பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இன்றைய தினம் முள்ளிவாய்க்கால் முற்றத்திலே இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த நினைவேந்தலிலே ஒரு சிங்கள சகோதரர், சிங்கள மொழி பேசுகின்ற ஒரு சகோதரர் ஒருவர் கலந்து கொண்டு முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்திருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகளுக்காக அவர் அஞ்சலி செலுத்தி இருக்கின்றார். அப்ப இது ஒரு பக்கம் வரவேற்கக்கூடிய விடயமாக இருந்தாலும் கொழும்பு வெள்ளவத்தை பகுதியிலே அந்த சிங்கள ராவை அமைப்பினரால் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய அந்த விடயம் எந்த விதத்திலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக தான் பார்க்க வேண்டும். இது மாத்திரம் இல்லாமல் இன்றைய தினம் காலையில வந்து நந்திக்கடலில் பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வந்து அஞ்சலியை செலுத்தி இருந்தார். அதாவது இறுதி யுத்த காலத்தில் எங்களுடைய நந்திக்கடலில் எவ்வளவு ஏராளமான மக்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள். அந்த நந்திக்கடலிலே எங்களுடைய உறவுகளை நினைத்து நாங்கள் அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று சொல்லி அவர் அந்த அஞ்சலியை வந்து அங்கே செலுத்தி இருந்தார். இதன் பின்னதாக அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற பொழுது, இலங்கையிலே நிகழ்த்தப்பட்டிருப்பது ஒரு இனப்படுகொலை தான். ஆனால் இந்த இனப்படுகொலையை வந்து தற்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற அரசாங்கம் வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த இனப்படுகொலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான அந்த நீதி என்பது கிடைக்கப்பெற வேண்டும். எங்களுடைய மக்கள், குழந்தைகள், சிறுவர்கள், பெண்கள் அப்படி என்று சொல்லி பாரபட்சம் இல்லாமல் அந்த இராணுவம் வந்து கொன்று குவித்தது என்பதை வந்து நாங்கள் எந்த கால பகுதியிலும் நாங்கள் மறக்க மாட்டோம் என்கின்ற மாதிரியாக அவர் கருத்துக்களையும் தெரிவித்திருந்தார். அது மாத்திரமில்லாமல் இப்பொழுது வந்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் எல்லாம் நடத்தப்படுற சமயங்கள்ல வந்து பல்வேறு இடங்கள்ல இந்த கெடுபிடிகளுக்கு மத்தியில தான் நினைவேந்தலை மேற்கொள்ள வேண்டிய ஒரு கட்டத்துக்குள்ளேயும் தமிழ் மக்கள் தள்ளப்பட்டு கொண்டு வரினம். அதாவது இன்றோட நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல், அதாவது முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் என்பதையும் கடந்து இந்த இறுதி யுத்தம் மௌனிக்கப்பட்டு 16 வருடங்கள் கடந்து போகின்றது. இந்த 16 வருஷங்களையும் அந்த ஒவ்வொரு வருஷங்களும் எங்களுடைய இறந்து போன உறவுகளுக்கு நாங்கள் அஞ்சலி செலுத்துறதுக்கு வந்து பயந்து பயந்து அஞ்சலி செலுத்த வேண்டிய ஒரு பாரிய ஒரு நிலைமை ஒன்று இருக்குது. அதாவது இப்ப நாங்க பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் செத்து போனவங்களை வந்து நினைவு கூர்றதுக்கு ஏதாவது தடை இருக்கா? இப்ப நாங்க வாழ்றோம், ஒரு ஜனநாயக நாட்டுல வாழ்றோம், எங்களுக்கு எல்லா உரிமையுமே இருக்கு இந்த நாட்டில என்று சொல்லக்கூடிய அரசு வந்து எங்களுக்கு பல விஷயங்கள்ல வந்து ஒரு முடக்குற தன்மை தான் காணப்பட்டு கொண்டிருந்தது கடந்த கால அரசாங்கங்களையும். அப்படியாக இன்று வரைக்கும் இந்த விசாரணைகளுக்காக, அதாவது நினைவேந்தல்கள்ல ஈடுபட்டவர்கள், இந்த நினைவேந்தல்களை ஒழுங்கமைத்தவர்கள் என்று சொல்லி எத்தனையோ பேர் இன்றைக்கு வரைக்கும் அந்த விசாரணைகளுக்காக இழுத்தடிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றதை நாங்கள் காணக்கூடிய மாதிரியாக இருக்குது. அது மாத்திரம் இல்லாம இந்த இறுதி யுத்தத்துல வந்து இப்பவும் அந்த காயமடைந்தவர்கள் அந்த இறுதி யுத்தத்துல அந்த இடத்துல இருந்து மீண்டு வந்து இப்ப தங்களோட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படி என்று சொல்லி நாங்கள் நேரடியா கேட்டு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய சாட்சியங்களும், அது மாத்திரம் இல்லாமல் நாங்கள் இந்த காணொளிகள் வாயிலாகவும் பல விடயங்களை பார்க்கக்குள்ளையும் வந்து நெஞ்செல்லாம் அவ்வளவு தூரத்துக்கு கனத்து போகும். இப்ப இந்த இறுதி யுத்தத்துல இருந்து தப்பி உயிர் பிழைத்து இப்ப தங்களுடைய வாழ்க்கையை வந்து ஒரு இயல்பான நிலைமைக்கு கொண்டு வந்து நாங்க எங்கட வாழ்க்கையை வாழ வேணும் அப்படி என்று சொல்லி நினைக்கிற மக்களுக்கும் இந்த ஒரு நாள் வந்து திரும்ப திரும்ப அந்த ரணங்களை மீளவும் அவர்கள் நினைத்து தங்களுடைய இறந்த உறவுகளை அவர்கள் நினைவு கூர்ந்து அது ஒரு நாளாக இந்த நாள் வந்து என்னன்னு சொல்றது, நான் என்னை பொறுத்த வரைக்கும் இலங்கை வரலாற்றில இது ஒரு கருப்பு நாளாகத்தான் உண்மையில் இருக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால் இழந்தது வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இந்த யுத்தத்தின் பொழுது மக்கள், எங்களுடைய தமிழ் மக்கள் இழந்தது வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் தான். இந்த ஒரு விஷயம் வந்து உண்மையில பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். இன்றைக்கு ஒரு கனத்த மனதோட தான் நான் வந்து இந்த ஒரு காணொலியையும் பதிவிட வேணும் அப்படி என்று சொல்லி உண்மையில இந்த விஷயத்தை பற்றி கதைச்சு கொண்டிருக்கிறேன். இதுல நான் குறிப்பா இன்றைய தினம் நான் ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறேன். அதாவது நான் வந்து தரம் 10ல படித்து கொண்டிருக்கேக்குள்ள ஒரு தனியார் கல்வி நிறுவனம் ஒன்றுல வந்து நான் அந்த தனியார் கல்வி நிறுவனம் ஒன்றுக்கு நான் சென்று கொண்டிருந்தேன். நான் அந்த நேரத்துல வந்து இந்த இறுதி யுத்த கால பகுதியில இருந்து மீண்டு வந்து நான் இருந்த ஒரு பிரதேசத்திலேயே வசிக்கக்கூடிய ஒரு குடும்பம் இருந்தது. அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒருவரும் வந்து என்னுடனே கல்வி கற்றுக்கொண்டு வந்திருந்தவர் அந்த தனியார் கல்வி நிறுவனத்திலே. அப்பொழுதுதான் உண்மையில நாங்கள் அந்த இறுதி யுத்தத்தை வந்து அந்த செய்திகள் வாயிலாகத்தான் அது இப்படி நடந்திருக்கு இப்படி நடந்திருக்குன்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருந்திருப்போம். அப்ப நாங்க சின்ன பிள்ளைகளா இருந்து நாங்கள் தானே. ஆனா உண்மையில அந்த தாக்கம் எங்களுக்குள்ள, எனக்குள்ள அந்த தாக்கம் எப்படி வந்ததுன்ட்டு எங்களோட படித்த அந்த மாணவி, அந்த அங்க இருந்து வந்து எங்களோட படித்த அந்த மாணவி, அவருக்கு வந்து அவருக்கு அந்த கை வந்து இதோட இல்ல, இந்த கை வந்து இதோட துண்டிக்கப்பட்டிருந்தது. அப்ப அவரை நாங்க கேட்டு நாங்கள், எங்களுக்கு அப்ப விளக்கம் தெரியாம நாங்க கேட்டு நாங்க, உனக்கு இதெல்லாம் கஷ்டமா இல்லையான்னு சொல்ல, இது என்ன கஷ்டம், இதை விட நாங்கள் எத்தனையோ கஷ்டத்தை தாண்டி வந்த நாங்கள். அப்ப எங்களோட படிச்ச இன்னும் ஒரு ஆள் கேட்டுச்சது, நீ என்ன கிழவி மாதிரி கதைக்கிறாண்டு. அப்ப எங்களுக்கு விளங்க இல்லை அந்த பிள்ளையே அப்படி கதைக்குதுன்னு சொல்லி, எங்களுக்கு அதை உணர்ற பக்குவம் அப்ப வேற இல்லை. அதுக்கு பிறகுதான் அந்த பிள்ளை வந்து எங்களுக்கு அந்த எங்களோட படித்த அந்த நண்பி என்று தான் நான் சொல்லுவேன். எங்களுக்கு வந்து சொன்ன விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்கள் செத்தெல்லாம் பொடியெல்லாம் கிடக்கும், நீங்க இப்ப ரோட்டால பொடி போனாலே பாக்குறதுக்கு பயப்படுறீங்க, செத்தெல்லாம் பொடி கிடக்கும், நாங்க அதை கடந்து கடந்துதான் ஓடுவோம். இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, அந்த யுத்த கால பகுதிகளில் வந்து இந்த பெண்களுக்கான உதவிகள் என்பது வந்து அப்போ வந்து கிடைத்திருக்கவில்லை, அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனா சில நிறுவனங்கள் வந்து அந்த நேரத்துல உதவிகளை செய்து கொண்டவர்கள். இது ஒரு புறம் இருக்க, இந்த எங்களுடைய நண்பி எங்களுக்கு சொன்ன விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த நேரத்துலதான் தான் பருவம் அடைந்ததாகவும் அப்ப எதுவுமே தெரியாம அந்த அப்படி திரிந்ததாகவும், அந்த நேரத்துல நான் சரியா கஷ்டப்பட்டேன் நான் என்ற மாதிரி எல்லாம் சொன்னவ. உண்மையில எங்களுக்கு இப்படியான ஒரு நிலைமை வந்து கிடைக்கல. ஆனா அந்த நேரத்துல வந்து நாங்க சரியா கவலைப்பட்டு நாங்கள் அந்த நிலைமைகளை உணர்ந்து அப்படி சொல்லக்கூடியவர்கள் அந்த சொல்கின்ற விடயங்களை கேட்டுதான் நாங்கள் எங்களுக்குள்ள பல விஷயங்களை அந்த நேரத்துல உணர்ந்த நாங்கள் இன்று வரைக்கும் தான், இன்று வரைக்கும் இந்த ஊடக பரப்பில பயணித்துக் கொண்டிருக்கின்ற பொழுதும் பல்வேறுபட்ட விடயங்களை வந்து கேள்விப்பட்டிருக்கிறோம். உண்மையில அந்த மனசெல்லாம் கனத்து போகும். பலருக்கு இது வந்து ஒரு கேளிக்கையா இருக்கலாம். ஏனென்றால் நாங்க இந்த சமூக வலைதளங்களை எல்லாம் பார்க்கக்குள்ள தெரியுது, பலருக்கு கேளிக்கையாக கூட இருக்கலாம். ஆனால் அதனுடைய நேரடியாக தொடர்பு பட்டவர்களோ இல்லை என்று சொன்னால் அதனுடைய உண்மை தன்மையை நேரடியாக கேட்டவர்களுக்கோ அதனுடைய தாக்கம் என்பது பெரிய அளவுல இருக்கும் என்றதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. உண்மையில உயிர் நீத்திருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகளுக்கு வந்து நாங்கள் மனசார அந்த நினைவேந்தல்களை செலுத்த வேண்டியது வந்து உண்மையில முக்கியமான விஷயம் என்று நான் கருதுகிறேன். எங்களுடைய இறந்த உறவுகள் வந்து அமைதியாக இளைப்பாறட்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இதோடு நான் இந்த காணொலியை வந்து நிறைவுக்கு கொண்டு வரேன். நன்றி.